நன்றி. இன்று நாம் இங்கே கூடியிருப்பது எழுபத்தி ஏழாவது ஆண்டு சுதந்திர தினாவை கடந்து எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தினாவை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இவ்விழாவில் டில்லி செங்கோட்டையில் நமது நாட்டு பிரதமர் திரு மோடி அவர்கள் கொடியேற்றி தேசிய கொடியை ஏற்றி சிறப்புரையாற்றி கொண்டிருப்பார். மென்மேலும் அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த நாட்டின் அந்தந்த மாநிலத்தின் முதலமைச்சர்களும் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவர்களும் மேலும் பேரூராட்சி சுற்றாட்சிகள் அந்தந்த தலைவர்களும் கொடியேற்றி தேசிய கொடியை ஏற்றி வைத்து தேசிய விழாவை மிகச்சிற சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முதலில் இந்த விழாவானது எதற்காக கொண்டாடப்படுகிறது என்று நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். சும்மா வருஷம் வருஷம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வர்றோம், கொடியேற்றுறோம், சாக்லேட் சாப்பிட்றோம், டிஃபன் சாப்பிட்றோம், ஜனகணம் ஆடிட்டு வீட்டுக்கு போயிடுறோம், நல்லா தூங்குறோம், ரெஸ்ட் எடுக்கிறோம். இது உள்ள சுதந்திர தினம். சுதந்திர தினம்ங்கிறது எதை குறிக்குதுன்னா, நம்மளுக்கு அரும்பாடுபட்டு பலவித இன்னல்களை கடந்து பல ரத்தம் சிந்தி இந்த நாட்டுக்காக உழைத்து இந்த சுதந்திரத்தை ஆங்கிலேயரிடமிருந்து வாங்கி கொடுத்த பல போராட்ட வீரர்களையும் தியாகிகளையும் நினைவு கூறுவது தான் இந்த சுதந்திர திருவிழாவானது கொண்டாடப்படுகிறது. குடியரசு தினாவில் நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய தேசத்தின் பெருமையையும் நாம் அடைந்துள்ள வெற்றிகளையும் வீரதர செயல்களையும் பெருமை பற்றிக் கொள்வோம். ஆனால் சுதந்திர தின விழாவில் யாரெல்லாம் சுதந்திரத்திற்கு பாடுபட்டார்கள், எப்படி சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்கள், ஏன் அடிமைப்பட்டு கிடந்தோம், இனி எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் நினைத்துக் கொள்ள வேண்டும். சுதந்திரம் என்பது என்ன என்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். சுதந்திரம் என்பது நம்மளது இப்ப பேசப்பட்டிருக்கிற பேச்சுரிமை. இந்த பேச்சுரிமை எல்லாம் முதல்ல கிடையாது, எழுத்துரிமை கிடையாது. நினைச்சா நாம் நடந்து கொள்ள முடியாது. நம்மளுடைய எண்ணங்களையும் நாம் செய்யக்கூடிய செயல்களையும் எல்லாம் நம்முடைய மாற்றான், அயலான், வெள்ளையன், ஆங்கிலேயன் தான் தன்னுடைய கட்டுக்குள் வைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் இன்று நாம் இந்திய சுவாச காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சுவாச காற்றை நாம் நிலையாக நிம்மதியாக என்று சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நமது இந்திய தேசிய போராட்ட வீரர்களும் தியாகிகளும் பட்ட இன்னல்களும் ரத்தம் தான் காரணமாகும். சுதந்திரம் சும்மா எதுவும் கிடைக்கவில்லை இல்லையா? சுதந்திரம் வந்து போனோடனே வெள்ளையனை எப்பா சுதந்திரம் கொடு அப்படின்னு கேட்டோன்னே சுதந்திரம் கிடைச்சிருச்சா? கண்டிப்பா இல்லை. சுதந்திரம் வந்து சும்மா கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், யார் வேணாலும் வாங்கிக்குவாங்க. ஏதோ ஒரு பொருள் நம்மளுக்கு சும்மா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன பண்ணுவோம்? எனக்கு ஒன்று கொடு, உனக்கு ஒன்று கூட கேட்டு வாங்கிக்குவோம். அதுக்கு இடையில ஒரு சின்ன ஒரு இது சொல்லுவாங்க, என்னன்னா, ஒரு தகப்பன் மகனுடைய உரையாடல் நடக்கிறது. தகப்பன் வந்து மகனிடம் சொல்கிறான், அந்த கடையில் போய் ஒரு கண்ணாடி கிளாஸ் இருக்குது, வாங்கி கொண்டு வா. ஆனால் அந்த கண்ணாடி கிளாஸ் வந்து அந்த கடைக்காரர் வந்து விலை சொல்லுவார், அதிகமாக சொல்லுவார், நீ அந்த பாதி விலையாக குறைத்து கேள் என்று சொல்லி அனுப்புகிறார். அந்த மகனும் சரி என்று சொல்லிவிட்டு போகிறான். சரி, எப்படி கடைக்காரரிடம் கேட்பது என்று நினைத்துக் கொண்டு போய் அந்த கிளாஸோட ரேட் என்னன்னு கேட்கிறார். அப்போ வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த கடைக்காரர் நியாயமானவர் தான், கடையில் வந்து அதிகமாக பொருளை வந்து அதிகமாக பொருள் வச்சு விற்கல, இருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் அதனுடைய விலையானது ஐம்பது பைசா, அதாவது எட்டனா இல்லைங்களா? ஆனா எட்டனா எட்டனாங்கிறது ரொம்ப சின்ன அமௌண்ட், ஆனால் அந்த காலத்துல பெரிய அமௌண்ட்டு. அந்த பையன் போய் கேட்டான், சரி அப்பா சொன்னது ஞாபகம் வந்துச்சு, சரி ஐம்பது பைசா இப்படி கே எட்டனாவுக்கு எப்படி கேட்கறது, அப்பா தான் குறைச்சி கேட்க சொல்லியிருக்கிறாள்ல, அப்போ ஏங்க எட்டனாங்கிறீங்க, நாலானாவுக்கு கொடுக்கலாம்ல அப்படின்னு கேட்டுக்கிறான். கடைக்காரருக்கு கோபம் வந்துருச்சு. நாலானாவுக்கு கேட்கறானா இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எரிச்சல்ல, ஏன் நாலானாவுக்கு கேட்கிறேன், எட்ட நான் நீ அரை அணாவுக்கு வாங்கிக்குவேன் அப்படின்னா, அப்படி அப்படின்னா ரெண்டு கொடு, ஒன்னு கிளாஸ் வாங்க வந்தவன் அரை அணான்னு சொன்னா ரெண்டு கொடுங்கிறான். கடைக்காருக்கு இன்னும் கொஞ்சம் எரிச்சல் ஆயிடுச்சு. சரி சும்மா எடுத்துக்கோ அப்படின்னு எரிச்சலோட சொல்லிக்கிறான். அப்படின்னா நாலு கொடு. எப்படி இருந்து பாத்தீங்களா? ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்க வந்தா ஒரு பொருள் கேட்கறான், ஆனா இது இலவசம்னு சொன்னோன்னே நாலு பொருள் கொடுங்க அப்படின்னு கேட்கறான். அப்போ இந்த நாட்டுல வந்து எது இலவசம்னு கொடுத்தாலும் வாங்க போறதுக்கு இந்திய நாட்டுல எல்லாரும் தயாரா இருக்கிறாங்க. ஆனால் இந்த இலவசம் ஒழிந்தால்தான் நாடு முன்னேறும். இந்த காலத்துல விஷத்தை இலவசமா கொடுக்குறோம்னு சொன்னா கூட வாங்குறதுக்கு ஒரு நாலு பேர் நிற்பான், வாங்கி வச்சுக்கலாம், எனக்கு ஒண்ணு கூட எங்க வீட்டுல ஒண்ணு கூட ரெண்டு வாங்கி வச்சுக்கிட்டா எப்போ அது யூஸ் ஆகும். அப்படி ஒரு மனநிலை இந்த இந்திய நாட்டு மக்கள்கிட்ட இருக்குது. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும். இலவசம் எது எந்த பொருளுமே இலவசமா கொடுத்தா அதுக்கு மதிப்பே இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இலவசம் கிடைக்கும் போது மனசுல என்ன ஆகுதுன்னா, சரி சும்மா தானே கிடைக்குது, அதை நாம எப்படி வேணா யூஸ் பண்ணிக்கலாம், அங்க போடலாம் இங்க போடலாம் பொழைக்கலாம் அப்படின்னு வந்துடும். இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். இதே ஃபாதர் அண்ட் சன் ரெண்டு பேரு, அவன் நல்ல பணக்காரன் அப்பாவும், பையனை வந்து ஒரு காலேஜுக்கு போற பையன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையனுக்கு வந்து செலவுக்கு பணம் வேணும். அப்பா நான் வந்து எக்ஸ்கர்ஷன் போகணும், என் ஃப்ரெண்ட்ஸ் கூட எக்ஸ்கர்ஷன் போகணும், எனக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபா எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறேன்.
அப்பாவுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லை அவருடைய செல்வ செழிப்புல. இருந்தாலும் இந்த பையனுக்கு வந்து சும்மா கொடுத்தா வந்து இவன் வந்து காசை மதிக்க மாட்டான், இவனுக்கு காசோட அருமை என்னன்னு தெரியாது, நம்மளுடைய உழைப்பின் அருமை என்னன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு, தம்பி நீ பத்து ரூபா கேட்ட, நான் ஒரு லட்ச ரூபா உனக்கு தர்றேன். எப்படி பத்து ரூபாய் கேட்டாய், பத்தாயிரம் கேட்டாய், ஆனால் நான் ஒரு லட்சம் தருகிறேன், ஆனால் நீ ஒரு ரூபாய் சம்பாத்தி காமி அப்படின்ட்டு. பையன் என்ன பண்ணிட்டான், சரி ஒரு ரூபாய் தானே கொண்டு வந்து தரணும் அப்பா கிட்ட, ஈஸியா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, சரி அப்பாவுக்கு தெரியும் அப்பாவுன்னு சொல்லிட்டு நேரா என்ன பண்ணாரு, பாட்டி கிட்ட போனார். உங்களுக்கு தான் தெரியுமில்ல, பேரனுக்கெல்லாம் பாட்டி மேல கொள்ள பிரியம், பாட்டிகளுக்கும் பேரன் மேல ரொம்ப பிரியம். அந்த ஒரு ரூபா கேட்டோன்னே என்ன பண்ணாரு, அவங்க பாட்டி ஒரு ரூபாய் தூக்கி கொடுத்துட்டாங்க. அந்த பையனும் ஒரு ரூபாய் கொண்டாந்து அப்பா கிட்ட, அப்பா நான் சம்பாதிச்சு உழைத்து கொண்டாந்து இருக்கேன், ஒரு ரூபாய் வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு ரூபாய் கொடுத்தாங்க. அந்த அப்பா அப்படியே ஒரு ரூபாய் இப்படி இப்படி வாங்கி பார்த்தார். வாங்கி பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. அப்புறம் இதே மாதிரி ஒரு எறும் இரும்பு உழைக்கும் எரு இரும்பை உ ஊக்கக்கூடிய ஆலை நடத்தி கொண்டிருந்தார். அந்த ஆலையில ஒரு ரூபாய் தூக்கி போட்டார். அந்த கனல்ல வந்து தூக்கி போட்டார். நீ வந்து சம்பாதிக்கல, நீ வந்து யார்கிட்ட வாங்கிட்டு வந்திருக்கிற நீ அப்படின்ட்டார். ஆனால் எப்படா இந்த அப்பாவுக்கு தெரிஞ்சது இது நான் வாங்கிட்டு வந்தது, சரி அடுத்த முறை நான் கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன பண்ண, அடுத்தது அடுத்தது யார் செல்லமா இருக்கிறது, அம்மா. அம்மா கிட்ட போய், அம்மா ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா அப்பா வந்து ஒரு லட்சம், அப்பா வந்து எனக்கு பத்தாயிரம் ரூபா தருவாரு. ஆனா இந்த வித்தை எனக்கே சொல்லலையே, எப்படி தந்து நான் கொடுத்து பத்தாயிரம் வாங்கியிருப்பேன் அப்பா கிட்ட அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரின்ட்டு அந்த பையனுக்கு ஒரு ரூபா கொடுத்தாரு. அந்த பையன் திருப்பி கொண்டாந்து அந்த ஒரு ரூபாயை தந்தையிடம் காமிக்கிறார். ஆனால் அந்த தந்தை என்ன பண்றார் என்றால், அதையும் தூக்கி உள்ள போட்டார். அப்போ என்ன ஆகுது, பையனுக்கு வந்து ரொம்ப இதாயிடுச்சு. என்னடா எப்படா கண்டுபிடிக்கிறார் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நாம் வந்து சம்பாதித்து கொண்டு வரலாம்னு சொல்லி வெளியே போய் ஒரு மூட்டை தூக்கி ஒரு கூலி வேலை செய்து ஒரு ரூபாய் வாங்கி கொண்டு வருகிறார். வாங்கி கொண்டு வந்து அப்பா கிட்ட தர்றாரு. அப்பா அதை வாங்கி பார்த்துட்டு அதையும் தூக்கி நெருப்புல போடுறாரு. போட்ட அடுத்த கணம் அந்த பையன் அந்த நெருப்புல கையை விட்டு அந்த ஒரு ரூபாய் எடுக்கிறான். ஏன் காரணம் சொல்லுவாங்களா? அந்த பணம் அவனுடைய உழைப்பில் வந்தது. உழைப்பில் வந்த பணத்தால் அவனுக்கு உழைப்பினுடைய மதிப்பு தெரிஞ்சது. அந்த உழைப்பை அந்த காசு எடுத்துட்டான். அதனால இலவசம் சும்மா கிடைக்கல, அதாவது சுதந்திரம் இலவசமாக சும்மா கிடைக்கல. ஏன்னா பல பலரோட பலருடைய போராட்டங்களுக்கு இடையே தான் கிடைத்தது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பூர்ல திருப்பூர் குமரன், சின்ன வயசு, இளம் வயசு, அவன் வந்து ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல அவன் வந்து கொடி கொடியை ஏந்தி கொண்டு ஊர்வலமாக திருப்பூர் கடைவீதியில் சென்றான். அதாவது ஒரு போராட்டத்திற்காக சென்றான் என்ற ஒரே காரணத்திற்காக அவனை பத்து பேர் தான், ஜாஸ்தி கிடையாது, ஊர்வலம் போகக்கூடாதுன்னு தடை பண்ணாங்க. இருந்தாலும் கொடி ஏற்றிட்டு அந்த திருப்பூர் வீதியில, திருப்பூர் என்று இருக்க குமரன் வீதி, அந்த வீதியில வந்து கொடி ஏற்றிட்டு ஊர்வலம் போறோம் பத்து பேர், அதுக்கு காவலுக்கு நாற்பது பேர்.
காவலுக்குன்னா அந்த போராட்டம் நடத்த விடாம செய்யறதுக்கு ஆங்கிலேய படை நாற்பது பேர். எப்ப கொடியெல்லாம் கீழே போடுங்க அப்படின்னு ஒரு தடவை சொன்னா கேட்கல, ரெண்டாவது தடவை சொன்னா கேட்கல, மூணாவது தடவை சொல்லியும் கேட்கல, அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க லத்தியில. எல்லாரும் அடி தாங்க முடியாமல் அந்த கூட வந்த ஒன்பது பேரும் கொடியை கீழே போட்டுவிட்டு உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஓடிவிட்டார்கள். ஆனால் அந்த திருப்பூர் குமரன் மட்டும் கொடியை கீழே விடாமல் கையை அப்படி பிடிச்சிட்டே இருந்தான். கையிலேயே ஓங்கி அடிக்கிறாங்க, அப்பவும் கையில பிடிச்சிட்டு இருக்கிறான். ரத்தம் வழியுது, எலும்பு உடையுது, இருந்தாலும் மனம் தளரவில்லை. கடைசியில் லத்தியால் பின்மண்டையில் அடிக்கிறார்கள். மூளை சிதறி அந்த இடத்திலே மயங்கி விழுகிறான், கொடியை கையை கையை பிடித்தபடியே. அப்போ உயிர் நீத்த பின்பும் அவனுடைய கையில் இருந்த கொடியை பிடுங்குவதற்கு பெரிய பாடுபட்டார்கள் ஆங்கிலேயர்கள். அந்த அளவுக்கு கொடியை வந்து கொடியை காத்தது குமரன். கொடியை காக்கிறது சும்மா கொடியை காமிச்சால் யாரா காமிச்சாலும் அந்த மாதிரி கிடையாது. உயிரையே கொடுத்து கொடியை காத்தான். இந்த சுதந்திர தினம் அவனுடைய பங்கு பெரும் பங்கு. அவனோட மனைவி ராமாயம்மாள் இளம் விதவையானால் அவள் காலமெல்லாம் பூச்சுடவே முடியவில்லை தலையில். அதைத்தான் சொல்வார்கள், செங்கோட்டையில் ஒவ்வொரு வருடமும் கொடியேற்றிய அந்த கொடியிலிருந்து உதிரக்கூடிய பூக்கள் எல்லாம் குமரனுடைய மனைவி ராமாயம்மாளுடைய தலையிலிருந்து உதிரக்கூடிய மலர்கள் தான். அவ்வளவு பாடுபட்டு கொடுத்த சுதந்திரம் சும்மாவா கிடைத்தது சுதந்திரம் இல்லையா? அடுத்து பகத்சிங் பத்தி உங்களுக்கு தெரியுமா? பகத்சிங் என்பவர் இருபத்தி ரெண்டு இருபது வயசு இளைஞர் தான் அவரும். பகத்சிங் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பகத்சிங் ஆங்கிலேயரால் தூக்கிலிடப்பட்டவர். எதுக்கு தூக்கிலிட்டாங்க? அவங்க என்ன பாவம் பண்ணா, அவங்க என்ன தப்பு செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? நம்ம நம்மளுக்கு கிரிக்கெட் வீரர்கள் யாருன்னு தெரியும், யாரெல்லாம் கிரிக்கெட் விளையாடுறாங்க, யாரெல்லாம் இந்தியாவுக்கு கிரிக்கெட் விளையாடுறாங்க, சினிமா நடிகர்கள் யாரெல்லாம் தெரியும், அவங்க எந்தெந்த கதாநாயகிகள் நடிக்கிறாங்க, அந்த கதையெல்லாம் என்ன எல்லாம் விவரிக்கிறோம். ஆனால் இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டு உயிரை இழைத்து தூக்கு தண்டனை பெற்ற ஒரு மாவீரன் பகத்சிங். அந்த பகத்சிங் வந்து தூக்கிலிடப்பட்டான். என்ன காரணம் என்றால், அவன் அவனுடைய ஒரு பெரியவர் இருந்தார். அப்ப அவர் பேர் வந்து லாலா லஜபதி பாய். லாலா லஜபதி ராய் என்ற பெரியவர் சுதந்திரத்திற்காக போராடுவதற்கு அவர் ஊர்வலமாக சென்றார். அப்பொழுது சைமன் கமிஷன் ஒரு கமிஷன் வந்து லண்டன் ஒரு கமிஷன் வருது. அது வந்து பல சட்டத்திட்டங்கள் எல்லாம் அது உள்ளடக்கிய ஒரு கமிஷன். அந்த கமிஷன் என்ன சொல்றதுன்னா, வெள்ளையரே வெளியேறுங்கிற இயக்கத்துக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. அப்போ அந்த சைமன் சட்டத்தை எதிர்க்கிறதுக்காக இந்த லாலா லஜபதி பாய் அவர் வந்து என்ன பண்றாருன்னா, போறாரு. அப்போ அந்த லாலா லஜபதி ராய் பெரும் செல்வந்தர், கோடீஸ்வரர் இருந்தாலும் அவரை ஊர்வலம் செல்ல விடாமல் ஆங்கில சிப்பாய்கள் தடியால், குண்டாந்தடியால் திருநாயை அடிப்பது போல அடித்து சாவடித்தார்கள். அந்த இடத்திலேயே அந்த லாலா கஜபதி பாய் என்பவர் உயிர் துறந்தார். அந்த உயிர் திறந்தவுடன் அவரோடு பணியாற்றிய ஒரு என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ராமாயம்மாள், அதாவது அவரோட வேலை செஞ்ச அவருடைய மனைவி, அதாவது இன்னொருடைய சுதந்திர போராட்ட வீரருடைய மனைவி சொன்னார், இந்திய திருநாட்டில் யாருமே மீசி வச்ச ஆம்பளை கிடையாதா, இங்க யாருக்குமே ஆண்மை கிடையாதா, அப்படி இருந்திருந்தால் இந்த இந்த சாவை தடுத்திருக்கலாமே, லாலா கஜபதி பாயை நீங்கள் சாவடித்து விட்டீர்களே, நீங்கள் எல்லாம் இனிமேல் புடவையை கட்டிக்கொண்டு கைகளில் வளையல் போட்டுக் கொள்ளுங்கள் என்று கூக்குரலிட்டார்கள் ஒரு பெண்மணி. அதற்கு பின் இந்த நான் சொன்னேன், யாரு யார சொன்ன, பகத்சிங். பகத்சிங்கும் இன்னுடைய அவனுடைய இரண்டு நண்பர்களும் சேர்ந்து எப்படியாவது இந்த லாலா லஜபதி பாயை கொன்ற இந்த சாண்ட்ரே என்ற ஆங்கிலேயனை ஒழிக்க வேண்டும் என்று முடிவு கட்டினார்கள். தருணம் பார்த்து முடித்து விட்டார்கள். முடித்தவுடன் அந்த அந்த ஆங்கிலேயனை, ஆங்கிலேய அதிகாரை கொன்றதற்காகத்தான் பகத்சிங்குக்கு வந்து தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த தூக்கு தண்டனை விதித்தவுடன் அவன் கவலைப்படவும் இல்லை, துன்பப்படவும் இல்லை, பயப்படவும் இல்லை, நிமிர்ந்து நிற்கிறான். அப்பொழுது அப்போ அந்த சிறையில் இருந்த சகவாசிகள் சொல்கிறார்கள், நீ கடைசியாக ஆண்டவனை வேண்டிக்கொள், எப்பொழுதும் சாக போகிறாய், நீ தூக்கில் எடுத்துவாங்க அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்ணாங்க, இல்லை நான் நான் நார்மலாகவே வந்து பகத்சிங் வந்து நாத்திகவாதி, சாமி கும்பிட்ற வழக்கம் கிடையாது. அதனால என்ன பண்ணார், நான் வந்து இப்போ போய் சாமி கும்பிட்டேன்னா வந்து என் உயிருக்காக நான் கும்பிடுகிறேன் நினைத்துக் கொள்வார்கள், ஆகவே நான் வந்து எப்பொழுதும் போல் இருக்கும் பொழுதே நான் வந்து இருந்து விடுகிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. உடனே என்ன பண்ணான்னா, காந்தி இவனை நம்ம பகத்சிங்கை வந்து கொல்றதுக்கு முன்னாடி தூக்கு தண்டனை விதிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வெயிட்டை பார்ப்பாங்க, எவ்வளோ வெயிட் இருக்கிறான் அப்படின்னு கண்காணிப்பாங்க. கடைசி ஒன் வீக் இதுதான் மரபு. அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கயிறு கட்டுவாங்க. ஏன்னா கழுத்தில் கட்டினதுக்கு அப்புறம் கயிறு வந்து கீழே விழுந்துருச்சுன்னா திருப்பி தூக்கு தண்டனை தர முடியாது. நம்ம இஷ்டப்படி நினைச்சோன்னா அடுத்து சரி வேற கழுத்து வேற கழுத்து மாட்டு ஆட்டம் கட்டுற மாதிரி வேற கழுத்து கட்டு ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா அவனோட வெயிட்டை டெய்லி கண்காணிப்பாங்க. எல்லா சிறைவாசிகள் எல்லா குற்றவாளிகளுமே தண்டனை பெற்றவுடன் தூக்கு தண்டனை யார் கிடைச்சிருச்சுன்னா அவனோட வெயிட் வந்து என்ன குறைஞ்சிரும். ஏன்னா பத்து பாஞ்சு நாள் சாப்பிட முடியாது. ஏன்னா எப்படா சாவோம், எப்போ தூக்கம் வரும், உயிர் எப்படி போகுமோ தெரியாது, எப்படி வலிக்குமோ தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகும், தூக்கம் வராது. அதனால என்ன ஆகும், உடம்பு இழைச்சிடும். ஆனால் பகத்சிங்குக்கு எடை போட்ட பொழுது அவனோட எடை கூடியிருந்தது.
என்ன பகத்சிங், எல்லாருக்கும் எடை கம்மியாகும், உனக்கு எடை கூடி இருக்குதே, என்ன காரணம்னு கேட்டபோது அவன் சொன்னான், என்னுடைய இந்திய திருநாட்டிற்காக நான் சாகப் போகிறேன் என்ற பூரிப்பு எனது உடலை வலிமை பெறச் செய்து என்னோட உடல் எடையை அதிகரித்து விட்டது என்று சொன்னான். அப்ப எந்த அளவுக்கு அவனது நெஞ்சுறுதி இருந்தது பாருங்கள். அடுத்து அவன் கலக்கம் இல்லாமல் இந்திய அந்த ஆங்கிலேய தண்டனை தருவாங்க அவங்கள்ட்ட போய் சொல்றா, அப்படி என்னைய உங்களுடைய மரபுப்படி என்னை வந்து தூக்குல போடாதீங்க, தூக்குல போட்டீங்கன்னா வேண்டாம், என்னை வந்து சுட்டு கொன்னுடுங்க அப்படின்னு. என்னன்னு சொன்னான்னா, shoot me as your rival but don't hang as a criminal. என்ன அர்த்தம் புரியுதுங்களா? என்னை உன்னுடைய எதிரியாக நினைத்து சுட்டுக் கொன்று விடு, ஆனால் ஒரு குற்றவாளியாக எண்ணி என்னை தூக்கிலிடாது. நான் குற்றவாளி கிடையாது, உன்னுடைய எதிரி, அதனால என்னை வந்து சுட்டு கொன்னுடு அப்படின்னு சொன்னான். ஆங்கிலேயரே, நீ சுட்டு கொன்னாலும் சாகுற, தூக்கில் விட்டாலும் சாகுற, இல்லைன்னா வித்தியாசம் இருக்க போகுது, எப்படி சாகத்தான் போற அப்படின்னாங்க. அதுவல்ல, என்னை தூக்கிலிட்டால் என்னால் கழுத்து தூக்குகிற இலை இறுக்கி எனது பாதமானது என் தாய் பூமியிலிருந்து தொலைவில் இருக்கும். ஆனால் நீ சுட்டுக் கொன்றால் நான் கைகளை விரித்து கீழே விழும்போது என் தாய் மண்ணை அணைத்துக் கொண்டு சாவேன் என்று வீரமூலம் விட்டான். அப்பொழுது அவனுடைய வீரம் எந்த அளவுக்கு இருந்தது என்று நினைத்து பாருங்கள். இவ்வளவு இன்னல் பட்டு, இவ்வளவு அரும்பாடுபட்டு, இவ்வளவு ரத்தம் சிந்தி நம்மளுக்கெல்லாம் பெற்ற சுதந்திரம் சும்மாவா கிடைத்தது சொல்லுங்க? இல்லை இல்லையா? காந்தி, அதை விட முக்கியமானவர் வஉசி. சீக்கிரம் முடிச்சிடுறேன். வஉசி அவர் என்ன பண்ணாரு? அவர் தெரியும் உங்களுக்கு வஉசி பத்தி. அவர் தான் வந்து கப்பல் ஓட்டினவர், சரிங்களா? ஆங்கிலேயர் காலத்துல வந்து கப்பல் இருந்தது, அது ஆங்கிலேயருக்கு மட்டும்தான் கப்பல் இருந்தது. அப்போ என்ன நினைச்சார்னா வஉசி, இந்த கப்பல்ல வச்சுதானே இவன் நம்ம நாட்டை வந்து வந்து பிடிச்சிட்டானுங்க, நம்மளே ஒரு கப்பல் கம்பெனி வாங்கி செஞ்சா என்ன அப்படின்ட்டு நினைச்சார். கப்பல் கம்பெனி வாங்குறது அப்பெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இப்பெல்லாம் ஒரு ஜிஎஸ்டி வாங்கணும்னா ஈஸியாக போய் ஜிஎஸ்டி வாங்கிக்கலாம் இல்லைங்க சார்? அப்பெல்லாம் ஒரு கம்பெனி தயார் பண்ணணும்னா பல விதிமுறைகள் எல்லாம் அதெல்லாம் கடந்து போய் அவன் போய் விதிமுறையெல்லாம் கடந்து வஉசி போய் ஒரு கப்பல் கம்பெனி வாங்கி கொண்டு வந்தார். வாங்கி கொண்டு வந்து கப்பலை வந்து நம்மளுடைய தமிழகத்துக்கும் இப்போ இலங்கை ரெண்டுக்கு இடையே கப்பல் விட்டார். அந்த கப்பல் விடுறதுக்கு அதுக்கு ஆப்போசிட்ல யார் கப்பல் இருக்குதுன்னா ஆங்கிலேயருடைய கப்பல் இருக்குது. அந்த ஆங்கிலேயருடைய கப்பலுக்கு என்ன கட்டணம் அப்படின்னா மக்கள் அந்த கரை இந்த கரை போறது, நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில இருந்து சிலோனுக்கு போறது. அப்போ வந்து என்ன சார்ஜ், உதா உதாரணத்துக்காக ஒரு நாலு ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அதே நாலு ரூபாயை வஉசி வச்சார். அவருடைய கப்பல் வந்து போறதுக்கு நாலு ரூபா வச்சார்.
உடனே இவன் பிரிட்டிஷ்காரன் சும்மா இருப்பானா? ஆனால் அவன் நாலு ரூபாய்க்கு விற்றா நம்ம கப்பலில் யாருமே ஏற மாட்டாங்க. ஏன்னா அது ஆங்கிலேயர் கப்பல், இது இந்திய கப்பல். அப்போ என்ன பண்ணனா ரெண்டு ரூபாய்க்கு குறைச்சு ரெண்டு ரூபா அப்படின்னு சொன்னான். உடனே என்னாச்சு, கூட்டம் எல்லாம் என்ன ஆகும், நாலு ரூபாயிலிருந்து ரெண்டு ரூபாய்க்கு போயிடுச்சு. எல்லா கூட்டம் எங்கே போகுது, ஆங்கில ஓட்டான்ல கப்பல், அந்த கப்பலுக்கு போயிடுச்சு. அப்போ வஉசி என்ன பண்ணாரு, சரி ரெண்டு ரூபா என்னுடைய கப்பல் ரெண்டு ரூபா அப்படின்ட்டார். ஆனால் எவ்வளவு தூரம் தாக்கு பிடிக்க முடியும்? ஆங்கிலேயருடைய பொருட்செல்வம் பெருஞ்செல்வம், கொள்ளையடித்த செல்வம் பெருஞ்செல்வம், சுரண்டிய செல்வம் பெருஞ்செல்வம். ஆனால் கப்பலோட தமிழன் இவன் வஉசி கட்டிருக்கிறதோ கொஞ்சம் செலவு, கொஞ்சம் காசு தான், காசு முடிஞ்சிருச்சு. அவரும் ரெண்டு ரூபா சொன்னோன்னே பிரிட்டிஷ்காரன் ஒரு ரூபா அப்படின்ட்டான். அப்ப என்னாச்சுன்னா எல்லா மக்களும் அமெரிக்காவுடைய கப்பலில் தான் பயணித்தார்கள், வஉசி கப்பலை புறக்கணித்தார்கள். எந்த இந்திய நாட்டை கப்பலின் மூலம் பொருளாதாரத்தை உண்டு பண்ணி ஆங்கிலேயனை விரட்ட வேண்டும் என்று நினைத்தானோ அந்த முயற்சி பலனளிக்கவில்லை. ஆகவே இந்தியாவினுடைய கப்பலை வீழ்த்தியது, பொருளாதாரத்தை நசுக்கியது ஆங்கிலேயன் அல்ல, இந்தியர்கள். புரியுதுங்களா? அந்த கப்பலை ஏற விடாம ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் கணக்கு பார்த்து ஆங்கில கப்பலை யூஸ் பண்ணதுனால வஉசி முடிஞ்சு கடைசியில சீமனை விற்கிற அளவுக்கு போயிட்டார். அந்த அளவுக்கு லட்சாதிபதி கோடீஸ்வரன் வந்து பெரும் செல்வந்தர் சின்ன செழிப்புக்கு போயிட்டார். ஆகவே அந்த அளவுக்கு ஒரு பாடுபட்டு கட்ட சுதந்திரம் சுதந்திரம் இல்லை, அதாவது சும்மா கிடைக்கவில்லை. காந்தியடி பற்றி தெரியும், சொல்லவே தேவையில்லை. காந்தியடியும் படுமாறுபட்டார். ஒரு வேடிக்கையாக சொல்லுவாங்க, காந்தி வந்து பெருஞ்செல்வர், அவரும் அது கூட பெரிய கோடீஸ்வரர் தான், இருந்தாலும் அவரும் வந்து நாட்டுக்காக பல இன்னல்களை சந்தித்தார், தண்டனை பெற்றார், சிறைவாசம் சென்றார், குண்டாந்தடி பெற்றார், எல்லாம் பெற்று கடைசியில அரை அவருடைய வேட்டி தான் தெரியுமில்ல, அரை அரை உடுத்தார், அந்த வேட்டியை கட்டி கொண்டு சத்தியாகிரகத்தை செய்தார், பல இன்னல்களை சந்தித்து சுதந்திரம் பெற்ற பங்கெடுத்துக் கொண்டார். ஓகேவா? அப்போ வேடிக்கையா சொல்வார்கள், காந்தி படம் இல்லாத பணமே பணம் இல்லை. நல்லா கவனிக்கணும், காந்தி படம் இல்லாத பணமே பணம் இல்லை. ரூபா நோட்டுல காந்தி படம் இருக்குமில்ல, காந்தி படம் இல்லாத பணமே பணம் இல்லை, ஆனால் காந்தியிடம் பணம் இல்லை. அந்த அளவு ஏழையை போயிட்டார் காந்தி. வந்து தன்னோட சொத்தை வந்து பெருவாரியாக வந்து நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் சுதந்திரத்துக்குமாக தன்னுடைய பெருஞ்செல்வத்தை கொடுத்தார். ஆகவே இப்படிப்பட்ட பல இன்னல்களை, பல துயரங்களை பல எல்லாம் சந்தித்து இந்த நாட்டை விடுதலைக்காக போராடிய வீரர்களை நாம் நினைவு கூர்ந்து அவர்களை வழிபட்டு அவர்களுடைய போற்றி அவர்களை நினைவு கூர்ந்து அவருடைய புகழை பாடி இந்த சுதந்திரத்தை நாம் வீணாக்கி விடாமல் உழைக்க வேண்டும். எப்படி உழைப்பது? சும்மா மறுபடியும் நாங்கள் போருக்கு போறதா அப்படின்னு கேள்வி மனசுல வரும். எப்படி நாம் போருக்கு நம்ம போய் சுதந்திர போராட்டத்தில் மறுபடியும் ஈடுபடுறதா? அதுவல்ல நோக்கம்.
நீங்க போறீங்க, ரோட்ல போறீங்க, எப்படி நாம சுதந்திரத்தை காமிக்கிறது, எப்படி நாட்டுப்பற்றை காமிக்கிறது, எப்படி தேசப்பற்றை காமிக்கிறது அப்படின்னா, ரோட்ல நடந்து போறீங்க, போற வழியில ஒரு முள்ளு கிடைக்குது, அந்த முள்ளை எடுத்து ஓரமாக வைத்தாலும், தெருவில் போறீங்க, ஸ்ட்ரீட் லைட் பகல்ல பன்னெண்டு மணிக்கு எரிஞ்சிட்டு இருக்குது, லைட்டை ஆஃப் பண்ணாலும், குழாய் தண்ணீர் வீணாகி கொண்டிருக்கிறது, அந்த குழாய் தண்ணீரை திருகி மூழ்கினாலும் அதுவும் தேசப்பற்று தான். அதுக்காக நீங்க எல்லையில் போய் போரிட வேண்டிய அவசியம் இல்லை. கடமையை செய்தாலே நாட்டுப்பற்று உண்டாகிவிடும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதமாங்க. நான் நான் சொல்றேன், கடமையை செய், பலனை எதிர்பார். கடமை செஞ்சிட்டோம்ல, பலனை எதிர்பார்ப்போம், சரிங்களா? ஆகவே நமக்கு பல இன்னல்களுக்கும் பல போராட்டங்களுக்கும் பல சத்தியாகிரகங்களுக்கும் பல தூக்கு தண்டனைகளை பெற்றோம் பெற்றுத்தந்த இந்த சுதந்திரத்தை காற்று காத்து மென்மேலும் இனிமேலும் வருங்காலங்களில் யாருக்கும் இந்த நாட்டை அடிமையாக்கிவிடாமல் பேணி பாதுகாத்து இந்த சுதந்திரத்தை நாம் மீண்டும் நினைவு கூர்ந்து இந்த தியாகிகளை போற்றுவோம் என்று கூறிக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.